என்னோட பேர் ஆதவன், திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வீக்களத்தூர்னு ஒரு கிராமத்தில் இருந்தோம். அந்த கிராமத்தில் வந்து ரெண்டு மதத்தில், இந்து மதத்தையும் இந்த முஸ்லீம் மதத்தையும் சார்ந்தவங்க ஒரு ஒற்றுமையாக வாழ்ந்தாங்க. ஒரு வாணி வாணிகம் எல்லாமே வந்து நல்லபடியாக இருந்துச்சு. இங்கே இருக்கவங்க அங்கே போய் வாங்குவாங்க, அங்கே இருக்கவங்க இங்கே போய் வாங்குவாங்க. ஒரு சம சமன்பாடு இருந்துச்சு. இப்போ ஒரு இருபது வருஷம் கழிச்சு நான் அங்கே போய் பார்க்கும்போது ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு. முஸ்லீம் சகோதரர்கள் அங்கே அவங்க உள்ள கடைகளில் தான் வாங்கணும், இந்துக்கள் வந்து இந்துக்களோட கடைகள் தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளவு இருக்கு. இதை பயன்படுத்தி பல சில தேவையில்லாத சக்திகள் வ வளர்ந்துகிட்டு இருக்கு, வளர்ந்துகிட்டும் வரும். இந்த மாதிரி சூழ்நிலையை எப்படி நம்ம எப்படி ரெண்டு ரெண்டு மதத்தை சார்ந்தவங்க எப்படி தடுத்து போராடுறது? ஏன் இந்த மாதிரியான ஒரு பிளவு ஏற்படுது? அது வந்து இப்போ உள்ள ஒரு சூழ்நிலைக்கு தேவையில்லையே அப்படிங்கிறது என்னோட ஆதங்கம். அதுக்கு உங்ககிட்ட ஒரு பதில் எதிர்பார்க்கிறேன்.
நல்லது ஐயா. ஆதவன் அவர்கள் ஒரு சமூக ரீதியான ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அவங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டா, வீக்களத்தூர்ல வந்து பழைய நிலைமை இப்போது இல்ல, இந்துக்கள் தனியாகவும் முஸ்லீம்கள் தனியாகவும் பிளவுபட்டு நிற்கிறாங்க, இந்த சூழலை எப்படி சமாளிப்பது, எதிர்கொள்வது என்று கேட்கிறார்கள். முதலில் முஸ்லிம்களுடைய நிலைமை நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி பிளவுகள் இருக்கக்கூடாது என்பதற்காக கடுமையான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அந்த முயற்சியின் ஒரு அம்சம்தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி கூட. பல வருடங்களுக்கு முன்னால் தமிழகத்திலே நமக்கிடையே நிலவிய அந்த நல்லுறவு, மாமன் மச்சான் என்று உறவு பாராட்டிய அந்த உறவு முறைகள் எல்லாம் இடைக்காலத்திலே சில விரும்பத்தகாத சக்திகளால் அது சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பிளவு ஏற்பட்டுக் கொண்டு வருவதை நாம அனுபவத்துல பார்க்கிறோம். விரோத பார்வை பார்ப்பது, அவங்க தனி நாங்க தனி என்கிற மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் இருப்பது, இதுவெல்லாம் சமீப காலமாக நாம பார்க்க முடிகிற ஒரு அம்சம். அந்த நிலை மாறணும். மீண்டும் பழைய மாதிரி அண்ணன் தம்பிகளாக சித்தப்பா பெரியப்பா என்று சொல்லி உறவு பாராட்டி வாழ்கிற ஒரு உறவு முறை உண்டாக வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற சங்கமங்களை நாங்கள் நடத்துகிறோம். இந்த சங்கமத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்ன? எங்கள் மீது உங்களுக்கு இருக்கிற கேள்விகள், விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் நீங்க கொட்டுங்கன்னு சொல்றோம். எந்த தயக்கமும் இல்லாம கொட்டுங்க. ஏன்னா எங்களுக்கே தெரியாம நாங்க தப்பு செய்வோம். நாங்க எங்களுடைய தப்பை வெளியில இருந்து பாக்குறவரால தான் சுட்டி காட்ட முடியும். எனக்கு அது சரின்னு தெரியும். ஆனா உங்க பார்வையில பார்த்தா தான் அதனுடைய கோளாறு என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியும். குற்றச்சாட்டுகளை முன்வைங்க, தப்பா இருந்தா ஓகே, ஆல்ரெடி நாங்க எங்களை சரி பண்ணிக்கிறோம், எங்க மக்களுக்கு சொல்ல வேண்டிய சீர்திருத்தங்களை நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். உங்களுக்கு சில நேரங்கள்ல புரிதல்ல கோளாறு இருக்கும். நல்ல ஒரு காரியத்தை கூட யாராவது தப்பா கிளப்பி விட்டுருப்பாங்க, நீங்களும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்ப அந்த தப்பான புரிதலை மாற்றும் பொழுது நமக்கிடையிலே நல்ல இணக்கம் உண்டாகும். அதற்காக நாங்கள் பல வருடங்களாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அந்த முயற்சியின் அம்சமாக நடத்தப்படுகிற இந்த சங்கம நிகழ்ச்சிகள் அனைத்துமே நடத்தப்பட்ட எல்லா ஊர்களிலேயும் நல்ல பலனை தந்திருக்கிறது.
எங்கெல்லாம் நாங்கள் நடத்திவிட்டு வந்தோமோ அங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சிகளை பங்கெடுத்துக் கொண்ட முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகள் மீண்டும் எப்பொழுது இது போல நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள், எங்களுடைய ஐயங்களை தீர்த்துக் கொள்வதற்கும் உறவுகளை மேம்படுத்திக் கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என்று அந்த நல்லுறவு மேம்பட்டிருக்கிறது என்பதை எங்களுடைய அனுபவத்திலே நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஒன்று. இரண்டாவது, முஸ்லிம்கள் தனித்து நிற்கிறார்கள், முஸ்லிம் கடையில் வாங்குகிறார்கள் என்று சொன்னால், முஸ்லிம்களை பொறுத்தவரை இந்தியாவில் முஸ்லிம்கள் சிறுபான்மையினர். சிறுபான்மையினராக இருக்கிற எந்த சமுதாயமும் அவர்கள் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள விரும்ப மாட்டார்கள். ஏன்னா தனிமைப்பட தனிமைப்பட சிறுபான்மையினருக்கு ஆபத்து அதிகம். ஒரு பெரும்பான்மை மக்களோடு அனுசரித்து இணங்கி அவர்களுடைய நெருக்கத்தோடு வாழ்கிற பொழுதுதான் வாழ்க்கையை நிம்மதியா கழிக்க முடியும். சின்ன கூட்டமாக இருக்கிறோம், பெரிய கூட்டத்தை பகைத்துக் கொண்டு பெரிய கூட்டத்தை எதிர்த்து கொண்டு நாங்களும் தனிச்சு நின்று விடுவோம் என்கிற கோணத்துல ஒரு சிறுபான்மை மக்கள் ஒரு முடிவை மேற்கொண்டால் கண்டிப்பாக அது தங்களுக்கு தாங்களே வைத்துக் கொள்கிற கேடான முடிவுதான் அது. எனவே நாங்கள் ஒருபோதும் அதை விரும்புவதில்லை. ஒரு கட்டத்திலேயும் முஸ்லிம் தலைவர்கள் நீங்கள் யாரை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், எங்காவது ஒரு இடத்துல ஒரே ஒரு அறிக்கையில ஒரே ஒரு கூட்டத்துல முஸ்லிம்களே நீங்கள் முஸ்லிம் கடைகளில் வாங்குங்கள் என்று அறிவிப்பு வெளியிட்டதாக ஒரு செய்தியை பார்க்க முடியாது. நான் எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சுட்டு சொல்லல. இருக்கிற எல்லா தலைவர்களும் என்ன சொன்னாங்க, என்ன பத்திரிகை அறிக்கை டெய்லி வருது, அதையெல்லாம் பார்த்துட்டு சொல்லல. யதார்த்த உண்மை அதுதான். எங்களுடைய மன ஓட்டம், எல்லாருடைய மன ஓட்டம் என்னன்னு எங்களுக்கு விளங்குதானே. அதனால ஒரு கட்டத்திலேயும் முஸ்லிம்கள் முஸ்லிம் கடையில் வாங்குங்கள், இந்து கடையில் வாங்காதீர்கள் என்று என்று நாங்கள் பிரச்சாரம் செய்தது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் Islam ஏ என்ன சொல்கிறது, தரமான பொருளை வாங்கு, தேவையான பொருளை வாங்கு, குறைந்த விலையில், அவ்வளவுதானே. Islam த்துடைய அறிவுரையும் மனிதனுடைய இயல்பும் என்ன சொல்லும். நான் ஒரு பேச்சுக்கு இப்படி வச்சுக்கோமே, நான் வந்து சொல்றேன், நீங்க வந்து முஸ்லீம் கடையில தான் வாங்கணும். ஊர்ல ஒரு இந்து கடை வச்சிருக்கிறாரு, முஸ்லீமும் கடை வச்சிருக்கிறார். முஸ்லீம் கடையில வாங்குன்னு சொல்லிட்டு முஸ்லீம் கடைக்கு போக சொன்னா முஸ்லீம் பாய் வச்சிருக்க சரக்கு பூரா டூப்ளிகேட்டா வச்சிருக்காரு. இப்ப என் பேச்சுக்கு மதிப்பு இருக்குமா? மக்கள் எதை பார்ப்பார்கள்? ஒரிஜினலா அவன் தர்றான், முஸ்லிமா முஸ்லீம் இல்லை அதையா பார்ப்பேன். எனக்கு தேவை சாமான். சோப்பு நல்ல சோப்பா இருக்குதா, பருப்பு நல்ல பருப்பா இருக்குதா, அரிசி நல்ல அரிசியா இருக்குதா? எனக்கு அரிசி நல்ல அரிசியா இருக்கணும், குறைஞ்ச விலையில கிடைக்கணும், அது யாரு இருந்தா என்ன? அப்படித்தான் மக்கள் பார்ப்பார்கள், நுகர்வோர் பார்ப்பார்கள். அந்த இடத்துல இந்த மாதிரியான வார்த்தைகள் எடுபடவே எடுபட. அதனால நாங்க என்றைக்குமே அந்த மாதிரி வாதங்களை வைத்து மக்களை பிளவுபடுத்துகிற வேலையில் ஈடுபட்டது கிடையாது, அதை ஆதரித்ததும் கிடையாது. ஆனால் பகிரங்கமாக நம்முடைய நாட்டிலே முஸ்லிம்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிற இந்துத்துவ சிந்தனை உடைய மக்கள், அது அப்படிப்பட்டவர்கள் இங்கே நீங்க வந்திருக்கலாம். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் தாராளமாக நீங்கள் மீண்டும் எதிர்கேள்வி கேட்கலாம். அதற்குரிய பதிலை நான் தருகிறேன். சான்றுகளோடு ஆதாரத்தோடு தான் நான் பேசுகிறேன். போற போக்குல அடிச்சு விட்டுட்டு போற செய்தி கிடையாது.
இந்த மாதிரியான சிந்தனை உடையவர்கள் முஸ்லிம்களை எதிர்த்தால் இந்துக்களில் ஒரு கூட்டத்தை நாம் அணி சேர்க்கலாம், அந்த அணியை வைத்துக் கொண்டு அரசியல் லாபம் அடையலாம் என்பதற்காக வேண்டி முஸ்லிம்களுக்கு எதிரான காய்களை திட்டமிட்டு நகர்த்துகிற வேலைகளை சில ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அதனுடைய ஒரு நிலைப்பாடுதான் இந்துக்களை இந்து கடைகளில் வாங்குங்கள், முஸ்லிம் கடைகளில் வாங்காதீர்கள் என்று துண்டு பிரசுரம் அடித்து நோட்டீஸ் அடித்து வெளியிடுகிறார்கள். சமீபத்திலே ஈரோட்டிலே வெளியிடப்பட்ட ஒரு நோட்டீஸ் எங்களுடைய அலுவலகத்திற்கு எங்கள் கிளை மக்கள் அனுப்பி வைத்தார்கள். அந்த நோட்டீஸில இந்து முன்னணி சார்பில் வெளியிடப்பட்ட அந்த நோட்டீஸில் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள், இந்துக்களின் கடைகளில் வாங்குங்கள், முஸ்லிம்களின் கடைகளை புறக்கணியுங்கள், அவர்கள் அந்நிய சக்திகள், பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர்கள் என்றெல்லாம் சொல்லி முஸ்லிம் கடைகளுக்கு செல்வதை தடுக்க முயற்சிக்கிறார்கள். ஆனாலும் அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறார். அவர்கள் மக்களிடத்தில் சொன்னாலும் கூட மக்கள் யாரும் தரத்தை தானே பார்ப்பாங்க, விலையை தானே பார்ப்பாங்க. அதனால அது மக்களிடத்தில் பெருசா செல்லுபடி ஆகவில்லை என்பது ஒரு கருத்து. ஆனாலும் கூட இந்த மாதிரி ஒரு கருத்தை விதைத்து ரெண்டு பேருக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்துவதற்கு பொய்யான சில செய்திகளை பேசிக் கொண்டு வருகிறார்கள். நாம என்ன செய்யணும்? தலைவர்களை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு நடப்பு நிலவரம் என்னங்கிறத பார்க்கணும், உண்மை என்னங்கிறத பார்க்கணும். நமக்கிடையில் ஐக்கியம் உண்டாகிவிட்டால் நம்மை வைத்து அரசியல் செய்ய நினைப்பவர்கள் முஸ்லிம் தலைவராக இருந்தாலும் இந்து தலைவராக இருந்தாலும் யாருடைய நோக்கமும் வெற்றி பெறாது. நாம் சகோதரர்களாக அந்யோன்யமானவர்களாக மாறிவிடக் கூடும். அதற்காகத்தான் இது போன்ற சங்கமங்கள் தான் அதற்கான ஒரே தீர்வு. நாங்கள் ஊர் ஊராக போகிறோம், மாவட்டம் மாவட்டமாக போகிறோம், முஸ்லிம் அல்லாத மக்களை சந்தித்து பேசுகிறோம். அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே ஒரு நல்லிணக்கம் மலர்ந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற பேச்சுக்களை மக்கள் மத்தியிலே பேசுவதன் வழியாக எதிர்காலத்தில் அந்த சக்திகளை நாம் தனிமைப்படுத்தலாம். யாரெல்லாம் மக்கள் பிளவுபடுத்தி அரசியல் செய்ய நினைக்கிறாங்களோ அவங்க நம்ம சாதி சனத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் நாம புறக்கணிக்கணும். இப்ப முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், முஸ்லிம் தலைவர் யாராவது இனத்தை தூண்டி, இன உணர்ச்சியை தூண்டி, மத உணர்ச்சியை தூண்டி அதை வைத்துக் கொண்டு ஆதாயம் பெற நினைத்தால் முஸ்லிம்கள் அந்த தலைவரை ஒதுக்க வேண்டும். இந்து மக்களும் இன உணர்ச்சியை மத உணர்ச்சியை தூண்டுகிற தங்களுடைய தலைவர்களை ஒதுக்க வேண்டும். இப்படிப்பட்ட தலைவர்களை ஒதுக்கிவிட்டால் சமுதாயத்திலே ஒற்றுமை மிளிரும், பிளவுகள் குறையும், அண்ணன் தம்பிகளாக மீண்டும் சமூகம் மலரும் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை.